ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதையோட பெயர் அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஒரு வார இதழில் வந்த இந்த கதையை எழுதினது திருமதி விமலா ரமணி அவர்கள். அன்பு என்பது எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுற ஒரு அழகான கதை. வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ராதிகா பார்த்து கொண்டே இருந்தாள். இன்னமும் இவள் கணவன் முத்து எழுந்திருக்கவே இல்லை. இப்போதுதான் திருமணம் முடிந்து தன்னுடைய வீட்டிற்கு புது மனைவியுடன் வந்திருக்கிறான் முத்து. இன்று வேலைக்கு போக வேண்டும் என்றவன் இப்படி தூங்கிக் கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்? படுக்கையில் கிடந்த முத்துவை புரட்டி, என்னங்க இன்னைக்கு வேலைக்கு போக வேண்டாமா? காப்பி குடிச்சிட்டு குளிச்சு தயாராகுங்க என்றாள் ராதிகா. சட்டென்று எழுந்து உட்கார்ந்தான் முத்து. இன்னைக்கு டியூட்டிக்கு போக வேண்டிய நாளாச்சே, மறந்தே போனது. படித்த படிப்புகள் எதுவும் பயனளிக்காமல் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இரவு நேர காவலாளியாக தற்காலிக வேலையில் சேர்ந்தான் முத்து. தன்னுடைய வேலையை பற்றி யாரிடமும் சொல்லவே இல்லை. இன்னைக்கு வேலைக்கு போகணுமே, இன்னும் உட்காந்துட்டே யோசிச்சுட்டே இருக்கீங்க. மிச்சம் மீதி கனவு ஏதாவது இருந்தால் நாளைக்கு பார்த்துக்கலாம். ம் கிளம்புங்க, சீக்கிரம் எழுந்துருங்க என்று அதட்டினாள் ராதிகா. அப்பார்ட்மெண்ட் செக்ரட்டரி ரொம்பவும் கண்டிப்பானவர். ஞாயிற்றுக்கிழமை கூட லீவ் கொடுக்க மாட்டார். அவரிடம் ஒரு முறை கேட்டபொழுது, இப்போ தானே வேலைக்கு சேர்ந்திருக்கேன், ஆறு மாதம் போகட்டும், அப்புறம் லீவ் தரேன் என்று கூறியபடி சென்று விட்டார். ராதிகாவிடம் மெல்ல வேலையை பற்றி தன்னுடைய இக்கட்டான நிலையை பற்றி சொன்னபோது அவள் பிரமித்து போனாள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட ஜாலியாக வெளில போக முடியாமல் இப்படி தூங்கி வழியிறது தான் வாழ்க்கையா? பகல் முழுசும் தூங்கும் கணவனிடம் என்னதான் எதிர்பார்க்கறது? என்னால் இப்படி வவ்வால் மாதிரி பகலில் தூங்கி ராத்திரி காவல் காக்கிற உங்களோட வாழ முடியாது சாமி என்று கோபமாக சொன்னாள். ஐயோ ராது, அப்படி சொல்லாதம்மா. லீவு கேட்டிருக்கேன், அவங்க கண்டிப்பாக ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது தரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா, கண்டிப்பாக தருவாங்க பாரேன் என்றான். அந்த வாரம் அவனுக்கு லீவு கிடைக்கவில்லை. இன்று எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஏதோ விழாவாம். இப்படி ஒவ்வொரு வாரமும் ஏதாவது காரணத்தால் லீவே கிடைக்கிறதில்ல. வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ? ராதிகாவுக்கு கோபம் வந்தது. இந்த பாருங்க, இனிமேல் இந்த வேலையெல்லாம் வேணாம், விட்டுருங்க, வேற ஏதாவது வேலை தேடிக்கோங்க என்றாள். தெரியாமல் பேசாத ராது, எத்தனை கஷ்டப்பட்டு இந்த வேலையை வாங்கியிருக்கேன் தெரியுமா? கொஞ்சம் பொறுத்துக்கோ, கொஞ்ச நாள் தான். நான் செக்ரட்டரி கிட்ட சொல்லி கண்டிப்பாக அடுத்த ஞாயிற்றுக்கிழமை லீவுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் என்று சமாதானப்படுத்தினான்.
அந்தந்த காலத்தில் அனுபவிக்க வேண்டியதை அந்தந்த காலத்தில் அனுபவிக்க வேணாமா? கிழவன் கிழவியான பிறகா முடியும்? ராதிகாவுக்கு எரிச்சலும் கோபமும் வந்தது. அன்று காலை மிக சந்தோஷமாக வந்தான் முத்து. அன்று ஞாயிற்றுக்கிழமை. செக்ரட்டரி கிட்ட லீவ் சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நான் வேலைக்கு போக வேணாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மளோட நாள், மிக மகிழ்ச்சியான நாள். சாயங்காலம் சினிமாவுக்கு போகிறோம், அப்படியே ராத்திரி ஹோட்டலில் டின்னர். நீ ஒன்றும் சமைக்க வேணாம். இவளுக்கு சந்தோஷமாகவும் வெக்கமாகவும் இருந்தது. பிற்பகல் நன்றாக தூங்கினான். மாலை மணி நான்கு ஆயிற்று. எழுந்து உட்கார்ந்து காபி குடித்த பின்னர், நான் மார்க்கெட்டுக்கு போய் பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் என்றான் முத்து. ராதிகாவுக்கு ஒரு நல்ல புடவை வாங்கி வந்து திடீரென்று பரிசளிக்க வேண்டும் என்று நினைத்து பணம் எடுத்துக்கொண்டான். சீக்கிரம் வந்துருங்க, அதுக்குள்ள நானும் தயாராகிறேன் என்று சொல்லி சமையல் அறைக்குள் நுழைந்தாள். நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்திருந்த சமையல் ரெசிபி எல்லாம் தேடினாள். ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யலாமா என்று முடிவு செய்து செயலில் இறங்கினாள். கண்ணாடியில் தன் முகம் பார்த்து பொட்டை சரி செய்து கொண்டாள். முத்து வரும்போது மல்லிகைப்பூ வாங்கி வருவான். அதற்காக நிறைய ஹேர்பின் எடுத்து வைத்தாள். மணி ஆறு, இன்னும் முத்து வரவில்லை. எங்கேயாவது பேரம் பேசி நின்றுட்டுருப்பாரு என்று நினைத்தாள். ஏழு மணி ஆனதும் இவளுக்கு பயம் வந்தது. அப்போதுதான் முத்து தன் மொபைல் போனை அறையில் மறைந்து மறந்து வைத்து விட்டு போயிருப்பதை பார்த்தாள். எப்படி அவனை தொடர்பு கொள்வது? மணி எட்டு, இன்னும் முத்து வரவில்லை. வாசலை பார்த்தாள். ஆள் நடமாட்டமே இல்லை. இன்று ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? எல்லோரும் அவரவர் வீட்டில் டிவியில் சினிமா பார்த்து கொண்டிருப்பர். கடவுளே, என்ன கொடுமை இது! எப்படி முத்துவை தொடர்பு கொள்வது? அப்போதுதான் மொபைல் போனில் அழைப்பு வர விழுந்தடித்து கொண்டு ஓடி போய் எடுத்தாள். ஏதோ ஒரு மருத்துவமனையிலிருந்து முத்து ஐசியூ என சொல்லி முடிக்கும் முன்னரே இவள் ஒன்றும் புரியாமல் போனை வைத்து விட்டாள். கடவுளே என்று கதறியபடி அந்த மருத்துவமனையின் விலாசத்தை மறுபடியும் டயல் செய்து கேட்டு தெரிந்து கொண்டாள். பதறி ஓடினாள். ரிசப்ஷனில் முத்துவின் பெயரை சொல்லி ராதிகா என்று கேட்டபோது ஐசியூவுக்கு வழிகாட்டினர். மருத்துவமனை வளாகத்தில் பைத்தியக்காரி போல் ஓடினாள். தீவிர சிகிச்சை பிரிவு அறையின் கண்ணாடி கதவு மூடியிருந்தது. வெளியே யாரையும் காணோம். அங்கிருந்த பெஞ்சில் உட்கார்ந்து கதவு திறப்பதற்காக காத்து கொண்டிருந்தாள். அப்போது மருந்து மாத்திரை கவருடன் ஏதோ ஒரு பெண்ணுடன் பேசியபடி நடந்து வந்து கொண்டிருந்தான் முத்து. ஓடி போய் அழுது கொண்டே அவனிடம் நின்று மாமா என்றாள். உங்க ஒய்ஃபா என்று அந்த பெண் கேட்க ஆமாம் என்பது போல் தலையசைத்தான் முத்து. உங்க புருஷன் ஒரு தெய்வ பிறவிம்மா. என் புருஷனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். கடைக்கு போய் கேக் வாங்கிட்டு வரேன்னு போனார். காதல் கல்யாணம் பண்ணிட்டதால எங்களுக்கு உறவுன்னு யாருமே கிடையாது. அது ஒரு பழைய கதை. கேக் வாங்கிட்டு வர வழியில் ஒரு கார் அவரை இடித்து தள்ளிட்டு நிற்காம போயிருக்கு. அந்த சமயத்தில் தான் உங்கள் வீட்டுக்காரர் அந்த வழியாக வந்திருக்கார்.
நடுவழியில் துடிச்சிட்டு கிடந்த எங்கள் வீட்டுக்காரரை ஆம்புலன்ஸ் வரவழைச்சு அவரை கொண்டு வந்து இந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காரு. ரத்தம் கொடுத்து கையில் இருக்கிற பணத்தை எல்லாம் கட்டி நான் என்னன்னு சொல்லுவேன். அப்புறம் என் வீட்டுக்காரருடைய பேக்கெட்டில் இருந்த விசிட்டிங் கார்டை பார்த்து என் முகவரி கண்டுபிடிச்சு என்னை கூட்டிகிட்டு வந்து நான் எப்படிம்மா நன்றி சொல்வேன். இதோ இப்போ கூட மருந்து மாத்திரையெல்லாம் வாங்குறதுக்கு என் கூட ஃபார்மசிக்கு துணையாக வந்தார். இது போல் கணவன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். இவர் மட்டும் இல்லைன்னா என் வீட்டுக்காரர் அநாத பிணமா நடுவீதியில் கிடந்திருப்பார். உங்கள் புருஷன் நல்லா இருப்பாருமா, நீங்களும் நல்லா இருப்பீங்க என்றபடி இவள் கைப்பிடித்து அழுதாள் அந்த பெண். மொபைலை வீட்லேயே விட்டுட்டு வந்தேன் ராது, உனக்கு தகவல் சொல்ல முடியல, இப்போ தான் இங்கே இருக்கிறவங்கிட்ட சொல்லி உனக்கு தகவல் கொடுக்க சொன்னேன் என்ற முத்துவால் மேலே பேச முடியவில்லை. அப்போது ஐசியூவின் அறை கதவு திறக்க, யாராவது ஒருத்தர் போங்க என்று நர்ஸ் கூறினாள். அழுதபடி அறைக்குள் நுழைந்தாள் அந்த பெண். முத்து ராதிகாவின் கைகளை பிடித்து கொண்டு, என்னை மன்னிச்சிடு ராது, இந்த ஞாயிற்றுக்கிழமையும் வீணா போயிட்டதில்லை என்ற முத்துவை மேலே பேச விடாமல் தடுத்து அவன் கையை பிடித்து கொண்டாள் ராதிகா. கவலைப்படாதீங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் விசேஷமான ஞாயிறு. நாம் ரெண்டு பேரும் அந்த அம்மாவுக்கு துணையாக இங்கே இந்த வராண்டாவிலே இருப்போம். அவங்களுக்கு உதவி தேவைப்படும், செய்து தரலாம். இதுதாங்க பெருமையான சந்தோஷமான ஒரு ஞாயிறு. மறுபடியும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு வராமலா போகும் என்று ராதிகா கூறியதும் மகிழ்ச்சியில் சிலையாக நின்றான் முத்து. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை? மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம நாயகனும் நாயகியும் ஒரு நல்ல ஒற்றுமையான தம்பதிகளாக சமுதாய கடமை உணர்ச்சியோடு செயல்பட்டிருக்காங்க இல்லையா? எனக்கு பிடிச்ச மாதிரியே இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த முறை ஒரு நல்ல கதையோடு வர வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய்.